Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மள நிறைய பேர் வந்து ஆசைப்படுவோம் மெடிக்கல் லைனில் வந்து படிக்கணும் அப்படின்ட்டு. அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? செலெக்ஷன் கமிட்டி டிஎம்ஏன்ட்டு ரெண்டு ஆப்ஷன் வரும். அதில் நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது director of medical education and research அப்படின்ட்டு இதில் வந்து மூணாவதாக இருக்க பாருங்கள், ப்ராஸ்பெக்டிஸ் அப்படின்ட்டு. அதில் வந்து உங்களுக்கு சம் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இருக்கும். இதில் வந்து எத்தனை கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத வந்து அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ bachelor of pharmacy, BASLP, nursing, radiography, therapist, cardiac technology, physical technician, dialysis technology, clinical nutrition, neuro electro physiology, இந்த மாதிரி வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசியில் இருக்கிற எல்லா கோர்சஸ், Paramedical courses எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜூன் 21. நல்லா ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஜூன் 21 5 மணி வரலும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இன்னிலேருந்தே அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். உடனே நம்ம சேனலில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்குமே அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்ஜினியரிங்க்கு எல்லாருக்குமே அப்ளை பண்ணிகிட்டே வந்து வரோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் நீங்கள் உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதில் வந்து ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்கணும், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவங்களாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெளி மாநிலத்தவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை பிஎஸ்சி நர்சிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 17 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் மினிமம், மேக்ஸிமம் வந்து 30 வரலும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Bsc nursing மட்டும்தான் அப்படி, மற்றதுக்கெல்லாம் வந்து அப்படியே டோட்டலாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? படிக்கிறதுக்கு தானே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா bachelor of pharmacy, BASLP, B optim அந்த கோர்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வந்து மேண்டட்டரின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா physics, chemistry, botany and zoology படிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் வந்து படிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, கூட இங்கிலீஷோட. ஓகேவா? அடுத்தது வந்து மற்றதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா physics, chemistry, botany and zoology படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அதாவது 12th வந்து இதெல்லாம் படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓசி கேட்டகரியில் வரவங்க 40% மார்க்ஸ் எடுத்திருக்கணும். BC MBC 40%, SC ST பார்த்திங்கன்னா அதில் பாஸ் பண்ணி 12th pass பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் யார்கிட்டனா இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நம்மளது இ சேவை இருக்குது, அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இதற்கு வந்து 500 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸ் இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இது ஒரு 103 பேஜஸ் கொண்ட ஒரு PDF. உங்களுக்கு பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே தாராளமாக இதை படித்து பார்த்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நேட்டிவ் சர்டிஃபிகேட் அப்படின்ட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் படித்து பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷனு. தேவைப்படுறவங்க வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு எப்படி போகணுன்றதையும் வந்து சொல்லியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறது. அப்படியே பேக் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து செகண்டாக ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இல்லை ஃபஸ்ட் ஆப்ஷன் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போகிறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி ஆகணும். Click here for new registration இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து வருது. ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் படித்து பார்த்துட்டு கீழே வந்து டிக் மார்க் கொடுக்கணும். ஓகேவா? என்னென்ன கோர்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிக்ளரேஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன கேட்குதுன்னா, நீங்கள் 12th முடிச்சிங்களா இல்லை வேறு ஏதாச்சும் முடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. 12th வந்து 12th கொடுத்துருங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஓகேங்களா, ஆஸ் பர் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதனோட டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 12th இருக்கிறது ரொம்பவே வந்து முக்கியமானது, அதனால் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் எந்த இயர் வந்து பாஸ்ட் அவுட் ஆனீங்க அப்படின்றது, அப்புறம் வந்து உங்களோட 12th registration number அதுவும் உங்களோட மார்க் ஷீட்டில் இருக்கும். அடுத்து EMIS ID number இதுவுமே உங்களோட மார்க் ஷீட்டில் வந்து இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா ஸ்கூலில் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். +1 வந்து பாஸ் பண்ணிங்களா அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து மொபைல் நம்பர், இமெயில் ஐடி அதை கொடுத்துக்கலாம். லாகின் ஐடி வந்து நீங்களே வந்து சூஸ் பண்ணுறதா. ஓகேங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டான லாகின் ஐடி சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாஸ்வேர்டு. ஓகேங்களா? க்ரியேட் நியூ பாஸ்வேர்டு, அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அது நீங்களே கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது உங்களோட name as per 12th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களோட நேமை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத வந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP போகும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு லாகின் ஐடியும் நீங்கள் கொடுக்குறதா, பாஸ்வேர்டும் வந்து நீங்கள் கொடுக்குறதா. ஓகேவா? அதனால் வந்து உங்களுக்கு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். நீங்கள் வந்து டேரெக்டாக லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு சைன்இன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுறதா ஃபுல்லாகவே. ஓகேவா? உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் ஆல்ரெடி ஃபில் ஆகிருக்கும் நம்ம கொடுத்ததுனால. அப்புறம் மேலாக ஃபீமேலான்றதை கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட ஃபாதர் நேம் அல்லது கார்டியன் நேம் வந்து கொடுக்கலாம். அடுத்து நேஷ்னாலிட்டி இந்தியன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரிலீஜியன் என்ன ரிலீஜியனோ நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீமோ என்ன வேணால் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பிளேஸ் ஆஃப் பர்த்து நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டில் படிச்சிங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதாவது ஸ்டேட்டுமே வந்து கொடுக்கலாம். தமிழ்நாடு அப்படின்றது வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து உங்களோட கம்யூனிட்டி என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஆஸ் பர் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. கேஸ்ட்டும் அதே தான். புதுசாக ஃபோட்டோ வச்சு யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ வர கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் டீட்டெயிலாக இருக்கும். என்ன தாலுக்கா வந்து இஷ்யூ ஆகுங்க, அத்தாரிட்டி, சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே. அதுக்காக தான் புதுசாக வந்து ஃபோட்டோ வச்சு அப்லோட் பண்ணிக்கணுன்றது. அதனோட டீட்டெயில்ஸ் அப்படியே கொடுத்துட்டு உங்களோட அட்ரஸ் தான், அது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா? உங்களோட அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் வந்து ஸ்டேட்டு, அப்புறம் வந்து பின்கோடு, இது எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா? அதனால் வந்து கொடுத்துக்கோங்க. எக்ஸர்வீஸ் மேனான்னு கேட்குறாங்க, நோன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்பான்னு கேட்குறாங்க, அது வந்து நோ எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. அடுத்து உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் 6th to 12th வரலாம் தமிழ்நாட்டில் படிச்சிங்கன்னா எஸ்ன்னு வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை ஆர்டிஇ மூலமாக படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா சிம்பிளாக நோன் கொடுத்துக்கோங்க. அடுத்து 6வதுலேருந்து 12வது வரலும் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் எந்த இயர் வந்து பாஸ்ட் அவுட் ஆனீங்க, அப்புறம் வந்து எந்த ஸ்கூலில் வந்து படிச்சிங்க, அப்புறம் வந்து அதனோட ஸ்கூல் டைப் என்ன, சிபிஎஸ்சியா, ஸ்டேட் போர்டா, ஐசிஎஸ்சியா என்னவோ அதை கேட்குறாங்க. ஓகேவா? அதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து எந்த டிஸ்ட்ரிக்டில் படிச்சிங்க அப்படின்றத வந்து கேட்குறாங்க, அதையுமே நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டேட் ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாடு வந்து சூஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? இந்த மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. எல்லா 6 to 12th வரல ஒரே ஸ்கூலுன்னா மேலே டிக் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே அதுவே செலக்ட் ஆகிடும். ஓகேவா? சிம்பிள். அடுத்து வந்து சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களது நீங்கள் வந்து ஏதாச்சும் ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் படிச்சு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க, இல்லை கம்ப்ளீட் பண்ணிங்களான்னு கேட்குறாங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லை சிம்பிளாக நோன் கொடுத்துக்கோங்க. அடுத்து குரூப் கோடு, இது உங்களோட மார்க் ஷீட்லேயே வந்து இருக்கும், அதை பார்த்து வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் பாஸ்ட் அவுட் இயர்லாம் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அப்புறம் ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே பாஸ் பண்ணிட்டோமா என்னன்ட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டுன்னா ஃபஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட 12th mark details ப்ரீஃபாக கேட்குறாங்க. ஓகேங்களா? அதிலே கொடுத்துருப்பாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒரு ஒரு மார்க்குக்கு பக்கத்துலேயும். ஓகேவா? அப்புறம் வந்து பாஸ்ட் அவுட் இயர் மந்த்து அதுவே கொடுத்துட்டு இருப்பாங்க. மேக்ஸிமம் மார்க்கு அது மார்க் ஷீட்லேயே இருக்குது. அப்புறம் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸ் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? கீழே வந்து பயாலஜி, இல்லை அதர்ஸ்
இது எல்லாமே கொடுத்து சேவ் அண்ட் ப்ரொசீஜர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக உங்களோட மதர் டங் என்ன அப்படின்றத வந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து உங்களோட நேட்டிவ், ஓகேவா, கார்ப்பரேஷனில் இருக்கா இல்லை முனிசிபாலிட்டியா இல்லை வந்து கிராமமா அப்படின்றத வந்து கேட்குறாங்க, அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் எந்த மீடியம் வந்து படிச்சிங்க அப்படின்ற டீட்டெயிலு. அதுக்கடுத்து உங்கள் ஸ்கூல் வந்து கிராமத்தில் இருக்கா இல்லை வந்து சிட்டியில் இருக்கா அப்படின்றத அதை வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட பேரண்ட்டோட ஆக்குபேஷன் என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அடுத்து உங்களோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்றது. அடுத்து உங்களோட இன்கம்,
ஓகேங்களா? என்னவோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்ட்டு அது மூலமாக உங்களுக்கு ஃபீஸ் கன்செஷன் வந்து கிடைக்கும். எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட பிரதர் அண்ட் சிஸ்டர் யாருன்னா கூட வச்சுருந்தாங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதனோட சைஸுமே வந்து கொடுத்துருக்காங்க 50 to 100 KB. சிக்னேச்சரை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா 10 to 40 KB வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ சிக்னேச்சர் அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. PDF ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ண சொல்லி 3 MBக்குள்ளே வரலும் இருக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. சிங்கிள் PDF தான் வந்து அப்லோட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அதை மேலே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ப்ளூ கலரில் PDF ஃபார்மேட்டில் இருக்கணும், லெஸ் தென் 3 MBயாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்னலாம் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 10th mark sheet, +1 mark sheet வந்து ஆப்ஷனல் தான், 12th mark sheet compulsory, TC, nativity certificate, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் போனஃபைட் சர்டிஃபிகேட் ஸ்கூலில் வாங்கி அப்லோட் பண்ணணும். 6வதுலேருந்து 12வது வரலும் படித்ததுக்கான போனஃபைட் சர்டிஃபிகேட் ஸ்கூலில் வாங்கி அப்லோட் பண்ணணும். அடுத்து பேரண்ட்ஸோட ஆதார் கார்டோ, ரேஷன் கார்டோ, இல்லை டிரைவிங் லைசன்ஸோ, இல்லை ஓட்டர் ஐடியோ, இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து அப்லோட் பண்ணணும். அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு, அப்புறம் பேரண்ட்டோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஓகேங்களா? இது எது இல்லைனாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன் சர்டிஃபிகேட்ஸ் ஈஸியாகவே. ஓகேவா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிவியூ தான் வந்து காமிக்கும். எடிட் ஏதாச்சும் இருந்தால் எடிட் பண்ணிக்கிட்டு அடுத்து உங்களோட பேமெண்ட் செக்ஷனுக்கு வந்து வந்தாகணும். இதில் ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். 500 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? இல்லை இந்த மாதிரி ஸ்பீடாக சொல்கிறீங்க, ஸ்லோவாக சொல்லுங்கள், இல்லை கொஞ்சம் கிளியராக இல்லை, இந்த மாதிரியான எதுனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மெடிக்கல் லைனில் போகணுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து உங்களுக்கு சீட்டு கிடச்சி நல்ல ஒரு சேவைக்காக நீங்கள் வந்து படித்து முன்னேறுவீங்கன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.